ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Samayal sei. வாங்க என்னென்ன சமையல் பிரேக்ஃபாஸ்ட்க்கு லஞ்சுக்கு சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் எப்பயும் போல சாதத்துலேருந்தே வந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா அப்படியே வந்து சாதம் வடிச்சு வச்சுக்கிறேன். சாதம் வந்து இன்னும் யாரும் சாப்பிடலங்க, அதனால அப்படியே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேபேஜ் தேங்காய்லாம் போட்டு குழம்பு மாதிரி செஞ்சுட்டாங்க. இது வந்து கறி குழம்பு மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தான் செஞ்சு வச்சிருக்கிறேன். நல்லா சூப்பரான தோசை செஞ்சு வச்சிருக்கேன். அடுத்ததா வந்து பீட்ரூட் பொரியல் தேங்காய் போட்டு செஞ்சுக்கிறேங்க. இந்த பொரியல் வந்து சும்மாவே சாப்பிடலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து தேங்காய் வேர்க்கடலை பொட்டுக்கடலைலாம் போட்டு சட்னி செஞ்சு எப்பவும் போல தாளிச்சு வச்சுட்டாங்க. அடுத்ததா வந்து இது சாம்பார் வச்சு வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா இட்லிக்கும் நல்லா இருக்கும், தோசைக்கு சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. சூப்பரான சாம்பார் வச்சு வச்சுட்டேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருப்பேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா வந்து சமையல் எல்லாம் சமைச்சிட்டேன்னா அடுத்து வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிக்கலாம். இன்னும் ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா குட்டீஸ் வந்து யாரும் இன்னும் சாப்பிடலங்க. மூணு பேர் தான் சாப்பிட்டுருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுப்பா. குட்டீஸ் எல்லாம் எப்படி எக்ஸாம் எழுத போறாங்கன்றதே தெரியல, பார்ப்போம். லஞ்ச் பாக்ஸ்ல எல்லாம் பேக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சாதமும் நான் சாதத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பொரியல் வச்சிடுவேன். அதே போல வந்து இன்னைக்கும் வச்சுட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா சாதம் தான் வைக்கிறேன். அடுத்ததா வந்து பொரியலும் வச்சுக்கிறேன். இதுல இது வந்து பூ அரிசிக்கு வச்சுக்கிறேங்க. அதே போல பொரியலும் வச்சுக்கிறேன். பொரியல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நல்லா இருக்குங்க, டேஸ்டா இருக்கும். சாதத்தோட பேசி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வெறுமை கூட சாப்பிடலாங்க. பீட்ரூட் வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பா குட்டீஸ்க்கெல்லாம் வந்து பீட்ரூட் சமைச்சு கொடுங்க. இது வந்து அன்சிக்காளுக்குங்க. அன்சிக்கா எப்பயும் போல பொரியல்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவா. அவளுக்கு மட்டும் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக தான் வைப்பேன். அதே போல வச்சுக்கிறேன். உங்களோட வீட்டுல நீங்க என்ன சமையல் சமைச்சீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து குழம்பு போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் மிட்டிஸோட பாக்ஸ் தான் வச்சுட்டு போட்டுக்கிறேன். அடுத்ததா வந்து சரண்யாவுக்கும் போட்டு பூ அரிசிக்கு போட்டு வச்சுக்கிறேன். அவ தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கேபேஜ் குழம்பு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. அதனால வந்து சூப்பரா வந்து கேபேஜ் குழம்பு வச்சுட்டாங்க. இந்த குழம்பு வந்து பாத்தீங்கன்னா ரெசிபி வேணும் அப்படின்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும் சாப்பிடுறதுக்கு.
அதுக்கெல்லாம் லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா கவினோட பாக்ஸ் போடலாங்க. அவங்க வந்து போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சமா சாதம் போட்டுக்கிறோம். அடுத்ததான் வந்து பொரியல் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வச்சுக்கிறேங்க. அவ்வளவுதான், கொஞ்சமா தான் வச்சுக்கிறேன். அவ்வளவுதான்ப்பா. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க சமைச்சிருந்தேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த சமையல். தோசைக்கும் இந்த கேபேஜ் குழம்புக்கும் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா சாம்பார் வச்சுக்கிறேன், சாம்பாரும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சட்னி இருக்கு. இதெல்லாம் தாங்க சமைச்சேன். சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா சமையல் எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டேன். மதியத்துக்கு வேணும் அப்படின்னா களி செஞ்சுக்குவோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம அந்த வீடியோவும் போய் செக் பண்ணி பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வேற ஏதாவது ரெசிபி சமைச்சு வீடியோ போடணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பாக்கலாங்க. வாங்க சாப்பிடலாம்.